அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் உவேசா அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். So full and full school புக்ஸ்லேருந்து தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தமிழ் தாத்தா உவேசா அப்படிங்கிற தலைப்பில் உவேசா பற்றினதை புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஆன்சர் உவேசா. ஸோ இந்த புத்தகத்தில் ஒரு கதை வடிவில் கொடுத்துருக்காங்க. நம்மளும் கதை மாதிரியே ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ வீட்டுக்கு வெளியிலேருந்து யாரோ அழைக்கிற ஒரு குரல் கேட்குது. உடனே யாரோ உதவி கேட்டு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வெளியே வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து பார்க்குறாரு. வாசலில் நின்றுட்டு இருக்கவரை பார்த்தா அவர் ரொம்ப பெரிய மனுஷராகவும் நல்லா படிப்பாளியாகவும் அவரோட முகத்தில் ஒரு தெளிவும் இருந்திருக்கு. சரி, ஓகே, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் கேட்குறாரு. உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் நிறையா பழைய ஓலைச்சுவடிகள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அந்த ஓலைச்சுவடிகளில் தமிழ் மொழியோட சிறந்த இலக்கியங்களும் இருக்கலாம். ஸோ அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடியதெல்லாமே எழுதி புத்தகமாக அதை அச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த ஓலைச்சுவடிகளை கொடுத்தீங்க அப்படின்னா அதையும் பார்த்து நான் எழுதிட்டு உங்கள்கிட்ட நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் கேட்குறாரு. இதை கேட்ட அந்த வீட்டுக்காரருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. நாளைக்கு ஆடிப்பெருக்கு, விடியற் காலையிலே ஆற்றுல போயிட்டு விடுறதுக்கு தான் கொஞ்சம் ஓலைச்சுவடி தான் நான் வச்சுருக்கேன், அது உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாரு. உடனே அந்த பெரியவர் கேட்குறாரு, ஓலைச்சுவடிகளை படிக்க வேண்டுமே தவிர அவற்றை ஏன் ஆற்றில் விடணும் அப்படின்னு கேட்குறாரு. இந்த வீட்டுக்காரருக்கு இன்னுமே கோபம் வந்துருச்சு. அது உனக்கு தேவையில்லாதது, ஆடிப்பெருக்குனால சுவடிகளை ஆற்றில் விட்டால் புண்ணியங்கிறது சாஸ்திரம், அவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்தவரை விரட்டியும் விட்டுட்டாங்க. அந்த பெரியவர் எவ்வளவோ அந்த வீட்டுக்காரர்கிட்ட கெஞ்சி பார்த்தோம், அவர் ஓலைச்சுவடியை தர ஒத்துக்கவே இல்லை. ஆனாலும் அவர் மனம் தளரலை, அந்த ஊரை விட்டும் போகவும் இல்லை. அந்த வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அன்னைக்கு இரவே வேறொரு வீட்டு திண்ணையில் படுத்துக்கிட்டாரு. ஸோ ரொம்பவே குளிர், பனி எல்லாமே இருக்குது, எதையுமே அவர் பொருட்படுத்தலை. அடுத்த நாள் விடியற் காலையில் கோழி கூவியதும் அந்த வீட்டுக்காரர் ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துட்டு ஆற்றுக்கு போகிறத பார்க்குறாரு அந்த பெரியவர். அவரை பின்தொடர்ந்துக்கிட்டே மறைஞ்சு மறைஞ்சு போய் ஒரு புதருக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு நடக்கிறதெல்லாம் பார்த்துட்ருக்காரு. அந்த வீட்டுக்காரர் நீராடியதுக்கு அப்புறமா ஓலைச்சுவடிகளை ஆற்றில் விட்டுட்டு போகிறாரு. அவர் விட்டு சென்ற ஓலைச்சுவடிகளை அந்த பெரியவர் தேடி உடனே எடுக்கிறாரு. அவற்றிலிருந்த ஈரத்தை எல்லாம் தன் வேட்டியால் தொடச்சிட்டு அந்த சுவடிகளை அங்கேயே வாசிக்க தொடங்குறாரு. அவர் கண்களில் கண்ணீர் ரொம்ப பெருகுது. அவர் தேடி தேடி அலைஞ்ச அருந்தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் அந்த சுவடியில் இருந்தன. ஸோ இந்த நிகழ்வு எல்லாம் ஒரு உண்மை சம்பவம் தான். இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கொடுமுடி அப்படிங்கிற ஊரில் நடைபெற்ற ஒரு சம்பவம். அந்த பெரியவர் வேற யாரும் இல்லை, அவர்தான் உவேசா.
ஸோ உவேசா அப்படின்னா உவே சாமிநாதர் அவர்கள் தான். ஸோ அவர் எந்த அளவுக்கு தமிழ் மீது பற்று கொண்டு தமிழ் இலக்கியங்களுக்காக அவர் சென்று கஷ்டப்பட்டு அதெல்லாம் எழுதி பதிப்பிச்சிருக்காருங்கிறது இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சிருப்போம். அடுத்து பாருங்கள், அந்த காலத்தில் தாளோ எழுதுகோலோ எதுவுமே கிடையாது. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு தான் எழுதுவாங்க. அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு தான் என்ன, ஓலைச்சுவடி அப்படிங்கிற பேர். அப்போ ஓலைச்சுவடினா என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அக்காலத்தில் இலக்கியங்கள் இலக்கணங்கள் எல்லாமே ஓலைச்சுவடியில் தான் எழுதி வச்சுருக்காங்க. ஆணியால் ஓலையில் எழுதும்போது அந்த ஓலை கிழியாமல் எழுதணும். ஏன்னா அவங்க ஆணியில் தானே இது பண்ணுவாங்க. ஓலைச்சுவடிகளில் வந்து புள்ளி எழுத்துக்களே இருக்காது. ஏன்னா ஆணியில் எழுதுறதுனால புள்ளி வச்சு எழுத்து எழுதுனா என்ன, கிழிஞ்சிரும். அதனால் ஓலை கிழியாமல் எழுதணுங்கிறதுக்காக புள்ளி வச்ச எழுத்துக்கள் அந்த ஓலைச்சுவடியில் இருக்காது. அதே மாதிரி ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு அந்த வேறுபாடுமே இந்த ஓலைச்சுவடியில் இருக்காது. அதாவது பேரன் அப்படிங்கிறத பெரண அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பெரண அப்படிங்கிறத பேரன் அப்படிங்கிற மாதிரி வாசிச்சுப்பாங்க. ஸோ முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வச்சு தான் அதுக்கான பொருள் கொள்கிற மாதிரி ஓலைச்சுவடியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிழை இல்லாமல் எழுதணும் அப்படிங்கிறதுக்காக உவே சாமிநாதர் அவர்கள் என்ன பண்ணுவார்னா, நிறைய ஓலைச்சுவடிகளை வச்சு பல முறை அதை ஒப்பிட்டு பார்த்த பிறகு தான் அவற்றை அச்சுக்கே அனுப்புவார். அவ்வாறு எழுதப்பட்ட சுவடிகளை வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக வழங்கினவர் தான் உவே சாமிநாதர் அவர்கள். ஸோ நம்ம எல்லாருமே அந்த இலக்கியங்களை படிப்பதற்காக அந்த பெரியவர் உவே சாமிநாதர் அவர்கள் ஓய்வின்றி உழைச்சிருக்கார். அதனால தான் நம்ம எல்லாருமே அவரை தமிழ் தாத்தா அப்படின்னு செல்லமாக அழைக்கிறோம். அடுத்து ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கெல்லாம் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கிறாங்கன்னா, கீழ்திசை சுவடிகள் நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அரசு ஆவண காப்பகம் சென்னையில் இருக்குது. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னையில். சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். ஸோ இந்த நாலுலுமே ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்பட்டு வரக்கூடிய இடங்களாக சொல்லியிருக்காங்க. அடுத்து குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிற சுவடியை வந்து அச்சில் பதிப்பதற்காக உவே சாமிநாதர் அவர்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த சுவடியில் 99 வகையான பூக்கள் பெயர் இருக்குது. எந்த ஓலைச்சுவடி? குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிற ஓலைச்சுவடி. அதை அச்சில் பதிப்பதற்கான வேலை நடந்துட்டுருக்கு. அதில் வந்து 99 வகையான பூக்கள் பெயர் இருந்திருக்கு. அதில் 96 பூக்களுடைய பெயர்கள் மட்டும்தான் தெளிவாக இருந்திருக்கு. 3 பூக்களோட பெயர்கள் தெளிவாகவே இல்லை. ஆனால் மூணே மூணு பூக்கள் தானே அப்படின்னு அதை விட்டு விடாமல் அந்த பூக்களோட பெயர்கள் தெளிவாக இருக்கிற சுவடி யாருக்கிட்டையாவது இருக்குதா அப்படின்னு மறுபடியும் ஊரு ஊராக வீடு வீடாக தேடி போகிறாரு.
பல மாதங்கள் கழித்து அவர் தேடிய பூக்களோட பெயர்கள் உள்ள சுவடி ஒன்று கிடைத்தது. அதன் பிறகுதான் அந்த நூலை அச்சுக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அந்த சுவடி பாருங்க, குறிஞ்சி பாட்டுங்கிறது 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதன் ஆசிரியர் கபிலர். ஸோ அதனால் பல மாதங்கள் அந்த சுவடியை கண்டுபிடிச்சு அதில் பெயர்கள் எல்லாம் தெளிவாக தெரிந்த பிறகுதான் அதை அச்சுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எதையுமே அரைகுறையாக செய்ய விரும்பாத சுறுசுறுப்பான தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் வாழ்நாள் முழுவதுமே ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவருடைய பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற உத்தமநாதபுரம். அவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம். அவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்கள் எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 8 தொகையில் இருக்க 8 நூல்களுமே உவேசா அவர்கள் பதிப்பிச்சிருக்காங்க. 10 பாட்டில் இருக்க 10 நூல்கள். அடுத்து சீவக சிந்தாமணி நூல், சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்களில் 12 புராணங்கள், உலா 9, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணிமாலை 2, பிற பிரபந்தங்கள் 4. ஸோ இது எல்லாமே உவேசா அவர்கள் பதிப்பித்த நூல்களோட எண்ணிக்கை. உவேசா அவரோட ஆசிரியர் பெயர் பார்த்தோம், மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் தான் சாமிநாதன். அதனால தான் அவருடைய ஊர் பெயர், அவருடைய அப்பா பெயர், அவர் ஆசிரியர் வைத்த பெயர், இதனுடைய சுருக்கம் தான் உவேசா. உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் அப்படிங்கிறது தான் இந்த உவேசாவோட விரிவாக்கம். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. உவேசாவோட விரிவாக்கம் என்ன அப்படிங்கிறத உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உவேசா அவர்களோட காலம் பாருங்க. 19/2/1855ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. 28/4/1942ஆம் ஆண்டு இயற்கை எய்திருக்காரு. இப்போ 1855லேருந்து 1942 தான் இவர் வாழ்ந்த காலம். உவேசா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையே ஆனந்த விகடன்கிற இதழில் ஒரு தொடராக எழுதிட்டு வராரு. அதுதான் என் சரிதம் அப்படிங்கிற பெயரில் ஒரு நூலாகவும் வெளிவந்திருக்கு. இப்போ கொஸ்டின் கேட்கலாம், என் சரிதம் அப்படிங்கிற நூல் வந்து யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவேசா அவர்களுடையது. இது எதை பற்றினதுன்னா உவேசாவோட வாழ்க்கை வரலாறு. ஸோ தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றையே வந்து இவரே எழுதி நூலாக வழிவந்தது தான் இந்த என் சரிதம் அப்படிங்கிறது. எந்த இதழில் அவர் எழுதினார் அப்படிங்கிறது கேட்கலாம். ஆனந்த விகடன் அப்படிங்கிற இதழில் தான் தொடராக எழுதியிருப்பார். அடுத்து பாருங்க, அவர் தொடங்கிய தமிழ் பணிகள் முழுமையடையலை, நாமுமே அதை பின்தொடரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடப்புத்தகத்தில் முடிச்சிருக்காங்க. ஸோ உவேசாவோட நினைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னா அவருடைய ஊர் உத்தமநாதபுரத்தில் தான் உவேசாவோட நினைவில்லம் வந்து இருக்குது.
உவேசா அவர்களோட சிறப்பு குறிப்புகள் பாருங்க. உவேசா அவர்களோட பெயரில் 1942ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது தான் டாக்டர் உவேசா நூல் நிலையம். ஸோ இது சென்னையில் பெசன்ட் நகரில் இன்றும் செயல்பட்டு வருகிறது. ஸோ இப்போ கொஸ்டின் கேட்கலாம், உவேசா அவர்களோட பெயரில் வந்து நூலகம் வந்து எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் நிறுவியிருக்காங்க. எந்த ஆண்டுனா 1942. அடுத்து உவேசா அவர்களோட தமிழ் பணிகளை பார்த்துட்டு வெளிநாட்டு அறிஞர்களாக இருக்கிற ஜியு போப், சூலியல் வின்சோன் இவங்கெல்லாம் பெரிதும் பாராட்டியிருக்காங்க. அப்போ உவேசாவை பாராட்டின வெளிநாட்டு அறிஞர்கள் 2 பேர் யார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, ஜியு போப், சூலியல் வின்சோன். அதே மாதிரி உவேசா அவர்களோட தமிழ் தொண்டை பெருமைப்படுத்துகிற வகையில் நடுவண் அரசு 2006ஆம் ஆண்டு உவேசாக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. ஸோ எந்த ஆண்டு உவேசா அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா 2006ஆம் ஆண்டு. அடுத்ததாக புக் பேக் கொஸ்டின் பாருங்கள். பிரித்தெழுதுக. ஓலைச்சுவடி. ஸோ ஓலை ப்ளஸ் சுவடி. தமிழ் பணி, தமிழ் ப்ளஸ் பணி. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு. அடுத்து சேர்த்தெழுதுக. எழுத்து ப்ளஸ் ஆணி. இதை சேர்த்து எழுதும்போது எழுத்தாணி. 10 ப்ளஸ் பாட்டு அப்படின்னா அந்த இடத்துல இப்பு வரும், 10 பாட்டு. அடுத்து கோடிட்ட இடம். ஓலைச்சுவடியை தேடி வந்த பெரியவர் யார் அப்படின்னா உவேசா அவர்கள். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்ன? என் சரிதம். உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் டேஸ் பணியை மேற்கொண்டார். பதிப்பு பணி, அதாவது தமிழ் பதிப்பு பணியை மேற்கொண்டார். அடுத்து உவேசா பிறந்த ஊர் உத்தமநாதபுரம். உவேசா அவர்களை நாம் டேஸ் என அன்போடு உரிமையோடும் அழைக்கின்றோம். தமிழ் தாத்தா உவேசா. அடுத்ததான் உவேசா அவர்கள் எழுதின பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிறத பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்கலாம். கல்வியும் அதோட நோக்கமும் கல்விக்கூட அமைப்பும் கற்பிக்கும் முறைகளும் காலந்தோறுமே இலக்கியங்களில் தடங்களாக பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வகையில் அந்த கால அறிஞர்கள் 19ஆம் நூற்றாண்டில் திண்ணை பள்ளிக்கூட விளைச்சல்கள் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அந்நாளைய கற்பித்தல் முறைகளை பழையன என்று புறந்தள்ளி விடாமல் தேவையானவற்றை தேர்ந்து பயன்படுத்தினால் அவை இன்றைய கல்விக்கு ஏற்ற உரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாடப்புத்தகத்தில் நம்மளுக்கு ஒரு பாடமாக பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை புரசைவாக்கத்தில் சர் MCD Muthiah உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் சங்கத்தோட முதல் சொற்பொழிவு 20/7/1936 நிகழ்ந்திருக்கு. 16/8/1937 சுதேசமித்திரன்கிற வார இதழில் வெளியான ஒரு கட்டுரையை தான் இந்த பாடப்புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க.
இப்போ காலநிலை மாறுபாடு அடைய அடைய ஜனங்களுடைய பழக்க வழக்கங்களும் என்ன ஆகுது, மாறுது. இந்த காலத்து பள்ளிக்கூடங்களில் இக்கால வாழ்க்கைக்கேற்ப முறைகளெல்லாம் மேற்கொண்டு இருக்காங்க. பழைய காலத்து பாடசாலைகளில் வழங்கி வந்த முறைகள் எல்லாம் வெவ்வேறாக இருந்திருக்கு. நம்முடைய நாட்டில் மிக பழைய காலத்தில் உபாத்தியத்தருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்திருக்கு. அப்போ உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியருங்கிற பொருள், ஓகேங்களா? அப்போ உபாத்தியாயரோட வீடு தான் பள்ளிக்கூடமாக இருந்திருக்கு. அதை தான் குருகுலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணக்காயர் என்பது உபாத்தியாருக்கு பெயர்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி கணக்காயர் அப்படிங்கிறதும் என்ன அப்படிங்கிறது ஆசிரியர் தான். கணக்குங்கிறது ஒரு நூலினோட பெயர், அதனால தான் கணக்காயர் அப்படின்னு சொல்லுவாங்க. திண்ணை பள்ளிக்கூடங்களும் அண்ணாவிகளும். மில்டனோட ஸ்வர்க நீக்கத்தை தமிழில் மொழிபெயர்த்தவரும் உயிரின மருத்துவருமான வெள்ளக்கால் ப. சுப்பிரமணியனார் திருநெல்வேலி தெற்கு தெரு கணபதியார் திண்ணைப்பள்ளியில் 4 வருஷமாக படிச்சிருக்காராம். வரலாற்று ஆய்வாளரும் தமிழறிஞருமான டாக்டர் மா. ராசமாணிக்கனார் மௌனகுருவிடம் படிச்சிருக்காரு. நற்றிணை நூலின் உரையாசிரியர் பின்னத்தூர் நாராயணசாமி பின்னத்தூர் பக்கத்தில் இருக்க கிருஷ்ணாபுரம் முத்துராம பாரதி திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்காங்க. அடுத்ததாக சுப்பிரமணிய பாரதியோட நண்பரும் வழக்குரைஞரும் தமிழறிஞருமான நாவலர் சோமசுந்தர பாரதியார் எட்டயபுரம் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்காரு. சிலப்பதிகார உரையாசிரியர் வேங்கடசாமி வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணை பள்ளியில் படிச்சிருக்காங்க. மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த டாக்டர் வ. சுபமாணிக்கம் மகிபாலன் பட்டி நடேசனார் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பேராசிரியர் ஆ. கா. பெருமாள், அதாவது இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை அப்படிங்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ யார் அந்த இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை இது பண்ணதுன்னா பேராசிரியர் ஆ. கா. பெருமாள் அவர்கள். அடுத்து மன்றங்கள். ஊர்தோறுமே பொதுவான இடத்துல ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ஒரு மேடை அமைச்சிருப்பாங்க. அதனை மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மன்றம் அப்படிங்கிறது மரத்தடியில் உள்ள திண்ணை, அதை தான் மன்றம். பிறகு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையாக உள்ள மரத்தடியில் வனங்களிலும் சென்று தான் பழைய காலத்து மாணவர்கள் எல்லாம் கல்வி கற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல செடி கொடிகளெல்லாம் வர வச்சு வனத்தை நம்ம உண்டாக்கிட்டு இருக்கோம். நாடகத்தில் வனங்களை திரையில் எழுதி தொங்க விடுறது போல் இவங்களுமே பள்ளிக்கூடத்தில் பண்ணி நுழைவாயில்களெல்லாம் செடி கொடிகளை வளர்த்துட்டு வராங்க. அடுத்து பள்ளிகள். மரத்தடியில் இருந்த அந்த பள்ளிக்கூடங்கள் நாளடைவில் சிறு குடிசைகளாக மாறுனுச்சு. பல இடங்களில் மடங்களில் பாடசாலைகளை கொண்டு வந்தாங்க. பள்ளி அப்படிங்கிற சொல் ஜைன மடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் பொதுவான பெயராக இருந்திருக்கு. பாடசாலைகள் வேறு, மடங்கள் வேறு என்ற வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றாகவே கருதிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, தெரிந்து கொள்வோங்கிற பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. வித்தியாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். ஆக்சுவலி வித்யா அப்படின்னாலே என்ன? கல்விங்கிற பொருள் வரும். அப்போ வித்யா ஆரம்பம், அப்போ வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். வித்யாபியாசம், வித்யாபியாசம் அப்படின்னா கல்வி பயிற்சிங்கிற பொருள். உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர். அச்ராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சி, அதாவது அச்சு இது பண்ணுறாங்களே எழுத்தாக தான் அச்ராபியாசம்னா எழுத்து பயிற்சி. கீழ்வாய் இலக்கம். ஸோ கீழ்வாய் இலக்கம்னா பின்ன எண்ணோட கீழ்த்தொகையை தான் சொல்வாங்க. ஒரு பின்னம் இருக்குன்னா அதோட கீழ்த்தொகையை கீழ்வாயிலக்கம். மேல்வாயிலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணோட மேல் தொகை. குழிமாற்று அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் அப்படின்னா தாழை மடல்ங்கிற பொருள். நவத்வீபம் அப்படின்னா வங்காளத்தில் உள்ள ஒரு ஊர் பெயர் தான் நவத்வீபம். அடுத்து வித்யாரம்பம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். முதன் முதல்ல 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும்போது தாய் தந்தையர்கள் தங்களோட பிள்ளைங்களை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்துட்டு வந்தாங்க. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் வைக்கும் காலம் ஒரு பெரிய விசேஷ நாளாக கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஏட்டு மீது மஞ்சள் பூசி பையனிடம் கொடுத்து வாசிக்க செய்வாங்க. உபாத்தியாயர் நெடுங்கணக்கை சொல்லி கொடுக்க மாணாக்கன் அதனை பின்பற்றி சொல்லுவான். இப்படி உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல அதை மாணாக்கர்கள் பலரும் சேர்ந்து சொல்வதை முறை வைப்பதென்று அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. உபாத்தியாயருக்கு பிரதியாக சில சமயங்களில் சட்டாம்பிள்ளை முறை வைப்பதுண்டு. அடுத்து மையாடல். சுவடிகளில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் செவ்வனே தெரிவதற்காக சுவடியில் என்ன பண்ணுவாங்கன்னா வசம்பு, மஞ்சள், மணத்தக்காளி இலை சாறு அல்லது ஊமத்தை இலை சாறு, மாவிலை கறி, தர்பை கறி இதெல்லாம் கூட்டி செய்த ஒரு மையை வந்து அதில் தடவுவாங்க. அந்த மை எழுத்துக்களை விளக்கமாக காட்டுவதோடு கண்ணுக்கு குளிர்ச்சியையும் கொடுக்கறதாகவும் இருந்திருக்கு. ஸோ இங்கனம் இந்த மாதிரி மை தடவி புத்தகத்தை வாசிக்க தொடங்குவதனால் அதை தான் அட்ராபியாசத்தை மையாடல் விழா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் சிந்தாமணி நூலில் ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் அப்படிங்கிறது எந்த நூலில் இருக்குது? சிந்தாமணி நூலில் இருக்குது. அடுத்து மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இப்படிங்கிறத தமிழ் விடு தூதலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க அந்த மையாடல் விழாவை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த ரெண்டு நூல்களையுமே இருக்குது குறிப்புகள், அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் அப்படின்னு தமிழ் விடு தூது நூல்லையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பிள்ளைகள் எல்லாருமே முதல்ல மணலில் தான் எழுதி பழகுவாங்க.
அதனால் அவங்களோட எழுத்துக்கள் வரிசையாகவும் நன்றாகவும் இருந்திருக்கு. உபாத்தியாயர் முதலில் தரையில் எழுத அதன் மேல் பிள்ளைகள் எழுத விளம்புவார்கள். பிறகு தாமே எழுதி எழுதி பழகுவாங்க. இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் பள்ளிக்கூட முறைகள் இருந்திருக்கு. அடுத்து பாருங்க, கையெழுத்து. கொம்பு சுழி கோணாமல் கொண்ட பந்தி சாயாமல் அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மை உண்டு அப்படின்னு பழைய வெண்பா நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ பாருங்கள், கையெழுத்துக்கான அந்த வரிகள் வெண்பா நூலில் என்ன சொல்லியிருக்காங்களாம்? கொம்பு சுழி கோணாமல் கொண்ட பந்தி சாயாமல் அம்பு போல் கால்கள் அசையாமல் தம்பி எழுதினால் நன்மை உண்டு. ஸோ எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று படாமல் வரி கோணாமல் பழைய காலத்தில் எல்லாமே எழுதிட்டு வந்திருக்காங்க. பழைய ஏட்டுச்சுவடிகளை பார்த்தாலே இது நம்மளுக்கு தெரியும் அந்த கையெழுத்து எப்படி இருக்குன்னு. அடுத்து எழுத்தோட வடிவம். எழுத்துக்களோட உருவங்கள் பல காலமாக மாறாமல் இருந்துட்டு இருந்துச்சு. புள்ளி, கால், கொம்பு, விலங்கு இதெல்லாம் வரி எழுத்தோட உறுப்புகளாக சொல்லியிருக்காங்க. பெரியோர்கள் பழக்கி வந்த பழக்கத்தால் பல நூறு வருஷங்களாகியும் எழுத்து வழக்கத்தில் பெரிய மாறுபாடு ஏற்படலை. அது அப்படியே தான் இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து மனை பயிற்சி. அக்காலத்து பாடமுறைக்கும் இந்த காலத்தில் இருக்க பாடமுறைக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. அடிப்படையான நூல்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு மனனமாக இருக்கும், அதாவது மனப்பாடமாக இருக்கும். தமிழில் நிகண்டு, நன்னூல், காரிகை, தண்டியலங்காரம், நீதி நூல்கள் இதெல்லாம் தான் அவங்களுக்கு பாடமாக இருந்திருக்கு. கணிதத்தில் வந்து கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழிமாற்று இதெல்லாம் தான் வாய்ப்பாடுகளாக பாடமாக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தலைகீழ் பாடம் என்று சொல்வதை அந்த முறையில் காணலாம். சிறுவர்கள் படிக்கக்கூடிய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இதெல்லாம் அகராதி வரிசையில் அமைந்த பாடநூல்களாக இருந்திருக்கு. அடுத்ததாக கற்பிக்கப்பட்ட நூல்கள். இவங்களுக்கு என்னெல்லாம் கற்பிக்கப்பட்டிருக்காங்கங்கிறத ஒரு பாக்ஸில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் கதை பாடல்கள், மாணவர்களுக்கு கற்பித்த நூல்களை பட்டியலிட்டிருக்காங்க. இவை பெரும்பாலும் எப்படின்னா நீதி நூல்களாக இருந்திருக்கு. அந்த ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், மூதுரை, நல்வழி இந்த மாதிரி நீதி நூல்கள் எல்லாம். நிகண்டுகளை மனப்பாடம் செய்யும் மாணவனுக்கு மதிப்பு இருந்துச்சு. அப்போதைக்கெல்லாம் நிகண்டு நல்லா தெரிஞ்சிருக்க ஒருத்தவனுக்கு மனப்பாடமா அப்படின்னா அவனை ரொம்ப மதிப்பு தகுந்தவராக சொல்லியிருக்காங்க. வியாபாரம் செய்வதற்கும் கோவிலில் பணி செய்வதற்கும் ஏற்றவாறு அமைந்த அந்த கணித முறைகள் கட்டாயமாக சொல்லியிருந்திருக்காங்க. கதை பாடல்களும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கீழ்வாயிலக்கம், மேல்வாயிலக்கம், குழிமாற்று, நெல் இலக்கம் இதெல்லாம் வாய்ப்பாடுகளாக கட்டாயம் மனப்பாடம் செய்யணுங்கிறது விதியில் இருந்திருக்கு. இதற்காக பிரபாவதி சுவடி என்ற புத்தகமும் இருந்திருக்கான், பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே இருக்கிறதுக்காக பிரபாவதி சுவடிங்கிற புத்தகமும் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எந்த குறிப்பில் சொல்லியிருக்காங்கன்னா பேராசிரியர் ஆ கா பெருமாள் அவர்கள் எதுலனா இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லைங்கிறதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக உபாத்தியாயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தனித்தனியே அந்த ஏடுகள் மேலே எழுதி அதை போலவே எழுதி வர சொல்லுவாங்களையாம். இதற்கு தான் சட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுவடிகளை வைப்பதற்கும் அதை எடுத்து செல்வதற்கும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு கருவிக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னா தூக்கு அப்படிங்கிற பெயர் இருந்திருக்கு. அதனை அசை அப்படின்னும் சொல்லுவாங்களாம். அப்போ ரெண்டு பேர் பாருங்கள், அந்த சுவடிகளை வைக்கிறதுக்கும் அதை எடுத்து செல்றதுக்கும் ஒரு உபயோகப்படுத்துகிற ஒரு கருவி தான் என்ன தூக்கு. அதை வந்து எப்படி சொல்லுவாங்க, அசை அப்படின்னும் சொல்வதுண்டு. அன்பினால் அடக்குதல். ஸோ முற்காலத்தில் கொடிய தண்டனைகள் எதுவுமே கிடையாது. ஆசிரியர்கள் மாணாக்கர்களை அன்பினால் தான் வழிபடுத்திட்டு வந்தாங்க. அவர்கள் பால் இருந்த அந்த மரியாதை தான் அந்த மாணவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கியது. பிள்ளைகளை மறந்தும் புரியாத நிலையில் ஒரு சிலர் இருந்திருக்காங்க. அடுத்து பாருங்க, வாதம் புரிதல். கல்வியில் வாதம் செய்கிறதுங்கிறது நம் நாட்டு பள்ளிக்கூடங்களில் இருந்துட்டு வந்திருக்கு. மிகச்சிறந்த நூறு பயிற்சியுடையவர்கள் அரசவைகளில் வாதம் புரிந்து தன்னோட கல்வி திறமையை நிலைநாட்டுவாங்க. அதன் பொருட்டு அவர்கள் கொடி கட்டி இருப்பர் என்று மதுரை காஞ்சி அந்த நூல்களில் சொல்லியிருக்காங்க. இப்போ மதுரை காஞ்சியில் இந்த இது குறிப்பிட்டதாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வாதம் புரியும் பழக்கம் பாடசாலைகளிலிருந்தே வளர்ச்சியுற்றே வந்துட்டு இருந்திருக்கு. இதை தான் நன்னூல்லையும் சொல்லியிருக்காங்க. வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொளினே மடநனி இகக்கும் அப்படின்னு. ஸோ ஆட்சேப சமாதானங்கள் சொல்லி பழகிய பழக்கங்களை முதிர்ந்த நிலையில் வாதங்களாக அது வளர்ச்சியுற்றிருக்கு. அடுத்து பாருங்க, சாந்துணையும் கற்றல். அதாவது பல நூல்களையும் பள்ளிக்கூடத்தில் பயின்றதோடு அப்படியே அதை விட்டு விடாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாழ்நாள் முழுவதுமே அவங்க வந்து படிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அதை தான் திருவள்ளுவர் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிற குறளில் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒருவன் இறக்குமளவும் படிக்க வேண்டும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கூடத்திலிருந்து கற்கும் காலம் கடந்த பின்னரும் பழைய காலத்தவர்கள் பின்பும் எங்கெங்கே கலைகளை கற்பிக்கும் ஆசிரியர்கள் இருந்தார்களோ அங்கெல்லாம் சென்று அவர்களிடம் வந்து கற்றுட்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக ஓதர் பிரிவு. இல்லறம் நடந்தும் காலத்திற்கூட வேற்று நாட்டுக்கு சென்று அங்கங்கே உள்ளாருக்கும் தம்முடைய கல்வியை கற்பித்தும் வாதம் புரிந்தும் வென்றும் வந்திருக்காங்க. அடுத்து பாக்ஸில் உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துருக்காங்க. அது உவேசா அவர்கள் சொன்னது. மாணாக்கர்களுள் பழையவர்கள் புதியவர்களுக்கு கற்பிப்பது பள்ளிக்கூட வழக்கங்களை ஒன்றா இருந்திருக்கு. ஏன்னா பழையவங்க புதுசாக வரவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற வழக்கம். ஒவ்வொரு நாளும் பாடங்கள் முடிந்தவுடன் பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பும்போது அவர்களது ஞாபக சக்தியை விருத்தி செய்விப்பதற்காக ஒவ்வொருவருக்கும் பூ, மிருகம், பட்சி, ஊர் இவற்றோட பெயர்கள் வகைகளில் வந்து ஒவ்வொன்றா வந்து இந்த உபாத்தியாயர் வந்து சொல்லி அனுப்புவாங்க. அந்த பெயர்களை மறுநாள் மறவாமல் வந்து சொல்லணும் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு காலையில் 5 மணிக்கே வந்துவிட வேண்டும். பிள்ளைகள் பெரியவர்களை அழைச்சி வருவதே வழக்கமாகவும் இருந்திருக்கு. முதலில் வருபவனை வேத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர்களை விட வேறான தனிப்பெருமை உடையவன் அப்படிங்கிறது அதோட பொருளாம். ஸோ வேத்தான் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அப்போ முதல்ல வரவங்கள வேத்தான் என்று சொல்லி அழைப்பாங்க.
பிள்ளைகளுக்கு மணல் தான் ஸ்லேட்டின் நிலையில் இருந்திருக்கு, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணியே பேனா அப்படிங்கிறத உவேசா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓதப்பிரிவு. இந்த ஓதப்பிரிவை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது தொல்காப்பியம் என்னும் பழைய இலக்கண நூலிலும் பிறவற்றிலும் இங்கனம் பிரியுங்காலம் ஓதற் பிரிவென்று சொல்லப்பட்டிருக்குது. இப்போ என்ன, பழமையான அந்த இலக்கண நூல்கள்லையும் இந்த ஓதற் பிரிவை பற்றி சொல்லியிருக்காங்க. இதற்கு 3 வருஷம் காலம் எல்லை என்று அந்நூல்கள் விதிக்கின்றது. இப்போ ஓதற் பிரிவுக்கு கால அளவு பார்த்துக்கோங்க, 3 வருஷமா. இவ்வாறே தமிழ்நாட்டுக்கும் நவத்வீபம் முதலிய இடங்களிலிருந்து வந்து படித்து சென்ற பண்டிதர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு நாட்டில இருந்து கூட நம்ம தமிழகத்துக்கு வந்துலாம் படிச்சிருக்காங்க. ஸோ அதுதான் வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசத்தின் பேர் தானே நவத்வீபம் அப்படின்னு பார்த்தோம், அதுதான். அதே மாதிரி தஞ்சாவூரில் இருந்த ஆகம சாஸ்திர பண்டிதராகிய சர்வசிவ பண்டிதர் என்பவர்கிட்ட பல அந்நிய தேசத்து மாணவர்கள்லாம் வந்து கல்வி கற்றுட்டு போனதாகவும் ஒரு செய்தி இருக்குது. இந்த செய்தியோட குறிப்பு எங்கே பாருங்கள், முதல் ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட ஒரு சாசனத்தில் இந்த செய்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்படியே பாலர்களுக்குரிய பள்ளிக்கூடத்தில் இருந்து பழுத்த கிழவர்கள் கற்கக்கூடிய பள்ளிக்கூடம் வரையிலுமே நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்குது. தமிழ்ச்சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அது கூட ஒரு வகை ஆராய்ச்சி பள்ளிக்கூடம்தான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், முடிவுரை கொடுத்துருக்காங்க பின்னுரை இந்த பாடப்புத்தகத்தில். காலத்தோட வேகம் எவ்வளோதான் மாறினாலும் அந்த பழைய பள்ளிக்கூடத்து இதெல்லாம் மாற்றி அமைச்சாலுமே அவற்றால் உண்டான அந்த நற்பயன்கள், அவற்றில் படித்து பேரறிஞர்களெல்லாம் நமக்கு ஈட்டி வச்ச அந்த நூல் செல்வத்தெல்லாம் நம்ம நினைக்கும் போது அது பெருமையாகவும் இருக்குது, அதுக்கு நிறைய நம்மளுக்கு இன்னமும் நன்மை அளிக்குது. ஸோ அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வாழணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் உவேசாவோட குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ இந்த பார்த்தோம் இல்லையா, பண்டைய காலத்து பள்ளிக்கூடம் இந்த பாடப்பகுதி, இது வந்து உயிர் மீட்சி அப்படிங்கிற தலைப்பில் தொகுக்கப்பட்ட நம்ம உவேசா அவர்களோட இலக்கிய கட்டுரையிலேருந்து தான் எடுத்திருக்காங்க. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, உவேசா அவர்களோடது தான் உயிர் மீட்சி அப்படிங்கிற தலைப்பில் தொகுக்கப்பட்ட ஒரு இலக்கிய கட்டுரை, அதிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த பண்டைய காலத்து பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது. தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்ட உவேசா ஒரு இணையற்ற ஆசிரியர்னு சொல்லியிருக்காங்க. புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர் தான் உவேசா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் உவேசா அவர்களுக்கு பட்டங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. மகா மகோபாத்தியாயா, திராவிட வித்யாபூஷணம், தாஷ்நாத்திய கலாநிதி. இதெல்லாம் உவேசா அவர்களுடைய பட்டங்கள். ஸோ கேட்கலாம் இதெல்லாம் கொஸ்டினில். மகா மகோபாத்தியாயா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. திராவிட வித்யாபூஷணம் என்னும் பட்டம் பெற்றவர் யார்? உவேசா. தாஷ்நாத்திய கலாநிதி அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் யார்? இவரும் உவேசா அவர்கள். அப்போ உவேசாக்கு 3 பட்டங்கள் இருக்கு. கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியிலும் சென்னை மாநில கல்லூரியிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அப்போ தமிழ் ஆசிரியராக இவர் எங்கு பணியாற்றியிருக்காருன்னா 2 கல்லூரி கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரியிலையும் சென்னை மாநில கல்லூரியிலையும் இவர் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1932 சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டமும் இவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ உவேசா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் எந்த ஆண்டு கிடைச்சதுன்னா 1932. யார் டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் இவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து அவரது திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவியிருக்காங்க. அங்கே தானே இவர் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு சென்னை மாநில கல்லூரியில். அங்கே இவருக்கு உருவச்சிலையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சென்னையில் திருவான்மியூரில் இவரது பெயரால் உவேசா நூலகமும் அமைந்திருக்கு. ஆல்ரெடி அந்த புத்தகத்தில் பார்க்கும்போது என்ன பெசன்ட் நகர்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதான் திருவான்மியூரில் இருக்கக்கூடிய அந்த பெசன்ட் நகரில் கரெக்டாக இருக்குது. ஸோ அதுதான் சென்னை திருவான்மியூரில் இவரோட பெயரில் உவேசா நூலகமும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதையுமே பார்த்துக்கோங்க. ஸோ இதை வச்சு உவேசா பற்றின கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். வீடியோவில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய உவேசா அவர்களோட குறிப்புகள் நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் வேறு டாப்பிக்கோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.